நாட்டின் தேசிய காரான Proton Saga-விற்கு இன்று ஜூலை 9ஆம் தேதி 40 வயது நிறைவடைகிறது. கடந்த 1985ஆம் ஆண்டும் இன்றைய தேதியில் மலேசியாவின் முதலாவது தயாரிப்பான Proton Saga அறிமுகப்படுத்தப்பட்டது. நாட்டின் நான்காவது பிரதமராக Tun Mahathir Mohamad Perusahaan Automobil Nasional Sendirian Berhad எனும் புரோட்டான் நிறுவனத்தை நிறுவி மலேசியாவின் முதலாவது காரை நாட்டிற்கு அறிமுகப்படுத்தினார். ஷா ஆலாமில் நிறுவப்பட்ட கார் உற்பத்தி தொழிற்பேட்டையில் ஜப்பானின் மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனமான Mitsubishi Motors Corporation நிறுவனத்தின் தொழில்நுட்ப உதவியுடன் முதலாவது புரோட்டான் கார் உதயமானது. 1981ஆம் ஆண்டில் நாட்டின் பிரதமர் பொறுப்பை ஏற்ற துன் மகாதீர் தமது முதலாவது வெளிநாட்டு பயணமான ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு நாடு திரும்பிய பின்னர் அவர் அறிமுகப்படுத்திய கிழக்கை நோக்கும் கொள்கையின் முதலாவது திட்டமே மலேசியாவின் சொந்த கார் தயாரிப்பு வியூகமாகும். இந்த 40 ஆண்டுகளில் பல்வேறு மாடல் கார்களை வெளியிட்டுள்ள புரோட்டான் நிறுவனம் உள்நாட்டில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் இதுவரை 40 லட்சத்திற்கும் அதிகமான கார்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.